Hi viewers, Amarnath Capital Mart Academy. So market ஸ்டாட்டிஸ்டில் பார்த்துட்டு நம்ம மற்ற விஷயத்துக்கு போகலாம். ஸோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதுல ஆயிரத்தி நூற்றி எண்பத்தாறு ஸ்டாக் பாசிட்டிவும், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ஸ்டாக் நெகட்டிவும், அறுபத்தி ஒன்பது ஸ்டாக் வந்து பிளஸ் அன்சேஞ்சாகவும் இருக்குது. ஸோ இது டே பை டே கொஞ்சம் கொஞ்சம் நாளாக கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. ஆனால் இங்கே இம்ப்ரூவ் ஆகுது. ஆனால் Nifty பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பாயிண்ட் மைனஸ். இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐடியில் அடி விழுஞ்சது வந்து அங்கே அடிச்சு இங்கே வலிக்குன்ற மாதிரி ஐடியில் விழுந்த அடி வந்து Nifty யில் வலிச்சிட்டு இருக்குது. கடைசியில் பார்த்தோன்னா பாதிப்பு வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து எதிரொலிக்குது. இதுதான் வந்து விஷயம். எல்லாமே நம்ம சார்ட்ல விவரமாக பார்க்கலாம். இன்னைக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா யார் இந்த இவ்வளோ தூரம் வந்து Nifty க்கு ஆப்பு வச்சது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இன்ஃபோசிஸ் மட்டும் நாற்பது பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து ஆப்பு வச்சிருக்குது. ரிலையன்ஸ் இருபத்தி நாலு பாயிண்ட், எல்என்டி வந்து இருபத்தி ரெண்டு பாயிண்ட். இந்த மூணு ஸ்டாக் மட்டுமே சேர்ந்து வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து Nifty யோட டவுன்ஃபாலுக்கு காரணகர்த்தாவாக இருக்குது. ஸோ அப்சைட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து தேர்ட்டி டூ பாயிண்ட் வந்து இங்கே பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. இங்கே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு பத்து செஷன் ஒரு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்டிஎஃப்சி பேங்க் சப்போர்ட் பண்ணாலும் ஆனால் மற்ற பேங்க்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. ஸோ பேங்க் Nifty யை வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி வந்து காலை வாரிட்டு இருந்தது. இப்போ அப்படியே கொஞ்சம் தலைகீழ மாறிடுச்சு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து மேலே போ இது ட்ரை பண்ணிட்டு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க்கு அப்புறம் வந்துட்டு அதனுடைய அல்லக்கைகள் அப்படின்ற மாதிரி ஆக்சிஸ் பேங்க்கும் ஸ்டேட் பேங்க்கும் வந்துட்டு கொஞ்சம் காலை வாரிட்டு இருக்கு. ஸோ மொத்தத்தில் வந்துட்டு பேங்க் Nifty க்கு கரகம் வந்து உடல்ல இன்னும். ஸோ கூடிய விடியல வந்துட்டு அதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்னு பார்க்கலாம். சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இந்தியா விக்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்தியா விக்ஸ் வந்து ஒரு இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ்டில இருக்கு, கொஞ்சம் வந்து கூடி இருக்கு. Two point six six percent வந்து இந்தியா விக்ஸ் கூடி இருக்கு ஃபியர் இண்டெக்ஸ். மற்றபடி நம்ம ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது மிட் கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா mid cap, small cap, micro cap ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ரொம்ப சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, அவ்வளோதான். பட் நெகட்டிவ்ல தான் இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு நம்ம செக்டர் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மல்டிபிள் ஒரு மிக்ஸ்டு ரிசல்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸஸ் பொறுத்த வரைக்கும். நம்ம நெக்ஸ்ட் Nifty க்குள்ளே போகலாம். ஸோ Nifty வந்து இன்னைக்கு செமைய ஆட்டம் காட்டுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிகினிங்லேயே ஒரு கேப் டவுனு, தென் அங்கேருந்து ஃபர்தராக கீழே போச்சு. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து டவுன் மார்க்கெட். தென் அங்கேருந்து நல்ல ஒரு அப்பும் சைடு கொடுத்தது டூ டுவெண்ட்டி டூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நல்ல ஒரு ரேலி. எகைன் அங்கே தாக்கப்பட்டு எகைன் அங்கேருந்து ஒரு two sixty point down. Market அப்படி தான் இருந்தது. நல்லா வந்து ஒரு வாலட்டைல் வாலட்டைலான மார்க்கெட்டாக இன்னைக்கு இருந்தது.
பட் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty ஐடி தான் இருக்கு. ஸோ Nifty ஐடியில் இன்ஃபோசிஸ் அண்ட் டிசிஎஸ் வந்து செம்மையாக வந்து கொஞ்சம் அடி வாங்கினது இருக்கு. ஸோ அதுதான் வந்து முக்கியமான காரணம். ஸோ ஓவராலாக ட்ரெண்ட் Nifty இது பார்க்கும்போது இப்போ வந்து இது Nifty வந்து twenty four thousand twenty four thousand four fifty இந்த இடத்துல வந்து இப்போ கன்சல்டேஷன் ஆயிட்டு இருக்கு. ஸோ கீழேயும் வரல மேலேயும் போல, இந்த ரேஞ்சில் இந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு நானூற்றம்பது பாயிண்ட் வந்து நல்லா கன்சல்டேட் ஆயிட்டு இருக்கு. ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியா வந்து நல்லா வந்து ஒரு சஸ்டெயின் ஆகிட்டு ட்ராவல் பண்ண இடம் அது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இப்போ வந்து இதை பிரேக் பண்ணுறது வந்து எதர் சைடு பிரேக் பண்ணுறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஸோ ஒருவேளை வந்து டவுன் சைடில் ஏதாவது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஃபால் ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை அப் சைட் போச்சு அப்படின்னா கூட நல்ல மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து இது கன்சல்டேட் ஆகிறது பார்க்கும்போது எகைன் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கறது பார்த்தோம்னாக்கா நல்லா வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இது வந்து based on the hunch, based on experience தான் தவிர மற்றபடி சார்ட்ல எந்த ரிஃப்ளெக்ஷனும் கிடையாது. ஸோ இது வந்து based on not chart, but as on the movement வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக ஃபர்தராக எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் ரிஸ்க் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து மார்க்கெட் நல்ல ஒரு மேலே வரும். அந்த Nifty வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நல்லா கிராஸ் ஆகும். Bank Nifty fifty four thousand வரது கூட வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம Bank Nifty பார்க்கலாம். பேங்க் Nifty யும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட Nifty ஒரு பேட்டர்னாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்து பிகினிங்ல டவுன் ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து தென் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஒரு நல்ல ஒரு அப் மூவ் கொடுத்தது. சரி, எகைன் அங்கே தாக்க முடிய முடியல, ஒரு த்ரீ ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து அகைன் டவுன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா because of ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து I C I C I bank, Axis bank, State Bank வந்து சரி வர சப்போர்ட் கொடுக்கவில்லை அப்படின்றது தான் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. பட் அந்த கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கன்சல்டேட்டட் தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு மொமெண்ட்லேயும் வந்துட்டு அந்த பேங்க்ஸ் கூட வந்துட்டு அந்த ஸ்டாக்ஸ் கூட வந்து ஒரு அப்சர்ஜ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி வரும் பட்சத்தில் டோட்டலாக வந்து ட்ரெண்ட் வந்து மேலே திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பார்ப்போம். தென் ஓவராலாக ட்ரெண்ட் பேங்க் Nifty யில் பார்க்கும்போது இப்போ வந்து கரெக்டாக இந்த ஃபிஃப்டி தௌசண்ட்ல வந்துட்டு, சாரி ஒரு நிமிஷம், எஸ், ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட்ல வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன் அண்ட் அரௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்லேயே நல்லா நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு போர்ஷன் பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் போர்ஷன் மாதிரி ஒரு ஷார்ட் இதில் வந்து ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு இந்த இடம். ஸோ இது வந்து எப்போ வேணாலும் வந்துட்டு ஒரு பிரேக், இந்த ட்ரையாங்கிள் பிரேக் ஆச்சுன்னா, அப் சைடில் பிரேக் ஆச்சுன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ சேனல் பாட்டம்ல இருக்கு. கன்சல்டேட் ஆகிற இடமும் சேனல் பாட்டமும் அதே இடத்துல இருக்கனால வந்து இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஏரியா. இது இது வந்து மேலே திரும்ப ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா சாலிடாக வந்துட்டு ஃபிஃப்டி த்ரீ எல்லாம் நல்லா கண்டிப்பாக ஃபிஃப்டி த்ரீ மினிமம் வந்து டச் பண்ணும் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பொட்டன்ஷியல் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு மெயின் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா செக்டார் வைஸ் பார்க்கும்போது Nifty ஐடி. தென் வந்துட்டு ஒன்னால நான் கேட்டேன், என்னால் நீ கேட்ட அப்படின்ற மாதிரி ரிலையன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சப்போர்ட் கொடுக்கல. ஸோ ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்கேன். அதுவும் கொஞ்சம் மேலே திரும்ப ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா எகைன் Nifty யும் சரி பேங்க் Nifty யும் நல்ல ஒரு ஆல் டைம் ஹை வந்து கொடுத்து நிறைய சான்சஸ் இருக்கு. சரி, இதுதான் எப்படி அப்படின்னாக்கா நம்முடைய ப்ராட் மார்க்கெட் இண்டைசஸ் முக்கியமாக நம்ம பார்ப்போம் இல்லையா, S and P five hundred sorry mid and small four hundred. So இந்த மிட் அண்ட் ஸ்மால் ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது mid cap and small cap ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் mid and small four hundred. So இது வந்துட்டா நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும், ஒரு ஹோலிஸ்டிக் வே கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்கா இப்போ Nifty யில் எடுத்தோம்னாக்கா ஒரு அஞ்சு ஸ்டாக் வந்து ஒரு ஜெகிள் பண்ணாலே அந்த மேனிப்புலேஷன் பண்ணாலே வந்து அப்படி இப்படி நவுத்த முடியும். அதே மாதிரி பேங்க் Nifty யில் வந்து ரெண்டு ஸ்டாக் ஹெச்டிஎஃப்சி ஐசிஐசிஐ வச்சே வந்துட்டு மேலே கீழே வந்து ஜெகிள் பண்ண முடியும். ஆனால் அந்த பாட்சால வந்து இந்த மிட் அண்ட் ஸ்மால் ஃபோர் ஹண்ட்ரட் பலிக்காது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு நல்ல ஒரு ரிலையபிளான இண்டெக்ஸ். ஸோ இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எகைன் பிகினிங்ல வந்து கொஞ்சம் நல்ல ஒரு சரியான ஆட்டம். ஸோ டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் எயிட்டி டூ பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு அப்பு கொடுத்தது. அங்கேருந்து சஸ்டெயின் பண்ண முடியல. எகைன் மைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா டே க்ளோஸ்லிங்ல இருந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லிங்ல இருந்து சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் வந்து மைனஸ் க்ளோஸ் இருக்கு. ஸோ இது பெரிய ஒரு வால்டைல் அப்படின்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. But still it doing its best அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வந்துட்டு இந்த சப்போர்ட் வந்து இப்போ வந்து நைன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல தான் இருக்கு. So most of the time பார்த்தீங்கன்னாக்கா இந்த சப்போர்ட் அரௌண்டே வந்து நல்லா ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட் ரெண்டு செஷனும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் விட்டு நல்லாவே வந்து மேலே தான் க்ளோசிங்ல இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ பார்ப்போம், இது வந்து நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும் மார்க்கெட் வியூ பார்ப்போம். தென் நம்முடைய பெரிய அண்ணன் இந்த வீடியோ இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே வச்சு கிட்டத்தட்ட வந்து இப்போ ஏழே முக்கால் மணி ஆக போகுது. So U S market and euro euro market U K எல்லாமே லைவ்ல இருக்கு. ஸோ நம்ம பெரிய அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்து இந்த கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கு, one point two eight percentage positive. S and P five hundred வந்து செவன்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ், நாஸ்டாக் வந்து டூ செவன்டி டூ பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ் நல்லா வந்து அப்பும் உள்ள இருக்குது. யூஎஸ் மார்க்கெட் இவ்வளோ அப்பும் உள்ள இருக்கு, but U K and euro market பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ரெட்ல இருக்கு. யூரோ ஒரு மார்ஜினல் ரெட்டு தான், ஃபிளாட்னு சொல்லலாம். யூகே வந்து கொஞ்சம் ரெட்டிஷ்னு சொல்லலாம். பட் எனிவே இந்த கிரீன் வந்து அப்படியே வந்து தக்க வச்சுட்டு க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து நல்ல ஒரு பெரிய அப்மோ வந்து நம்முடைய மார்க்கெட்ல எதிர்பார்க்கலாம். ஸோ ஷார்ட் வச்சு பார்க்கும்போது டவ் வந்து நல்ல சேனல் மிட்ல இருக்கு. இந்த சேனலுடைய மீன் லைன்லயே வந்து நல்லா ட்ராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஏரியாவா, ஒரு கன்சல்டேஷன் ஏரியாவா இருக்கு. அப்பும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி S and P five hundred broad market இண்டெக்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இந்த சப்போர்ட் வந்துட்டு இந்த ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் வந்து நல்ல ஒரு ஓவர் அந்த பிளேஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல கன்சல்டேட் இருக்கு. ஸோ மேலே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நெகட்டிவிட்டி எல்லாம் வந்து மறைந்து கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye, thank you.